ஒரு சமயம் எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் இடையே அரசியல் ஊடல் இருந்தது. இந்த அரசியல் ஊடலை பற்றி தெரியாமல் இயக்குனர் Sridhar mgr படத்திற்கு கவியரசு கண்ணதாசனிடம் சென்று ஒரு பாடலை எழுதி வாங்கி MS விஸ்வநாதனை வைத்து ரெக்கார்டிங்கும் செய்துவிட்டார். இந்த விஷயம் எம்ஜிஆருக்கு தெரிந்த பிறகு நடந்த சம்பவம் என்ன? கண்ணதாசனின் பாடலை அவர் ஏற்றுக்கொண்டாரா? தன் படத்தில் சேர்த்தாரா? மற்றும் அது என்ன பாடல் என்பதை பற்றி நாம் இப்பதிவில் பார்ப்போம். நெஞ்சம் மறப்பதில்லை, ஊட்டி வரை உறவு, வெண்ணிறாடை, நெஞ்சில் ஓர் ஆலயம், காதலிக்க நேரமில்லை மற்றும் கல்யாண பரிசு போன்ற வித்தியாசமான வெற்றி படங்களை தந்தவர் இயக்குனர் Sridhar. இவர் ஹிந்தியில் எடுத்த சில படங்களின் தோல்வியாலும் புதுமுகங்களை வைத்து இயக்கிய சில படங்களின் தோல்வியாலும் கடன் சுமையில் சிக்கிக்கொண்டார். இதனால் தன் பணப்பிரச்சனை தீர எம்ஜிஆரை வைத்து ஒரு படம் எடுக்கலாம் என்று முடிவு செய்தார். ஆனால் Sridhar பெரும்பாலும் சிவாஜி கணேசனை வைத்தே படம் எடுத்திருந்தார். அதனால் mgr அவர்களிடம் சென்று கேட்க சிறிது தயங்கினார். இயக்குனர் ஸ்ரீதருடைய நண்பர்கள் எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்தால்தான் உன் பணப்பிரச்சனை தீரும் என்று அறிவுறுத்தியதால் வேறு வழி இல்லாமல் எம்ஜிஆரிடம் சென்று தன் பொருளாதார நெருக்கடியை பற்றி சொன்னார். எம்ஜிஆரும் Sridhar சொன்னதை கேட்டு அவர் படத்தில் நடிக்க விருப்பம் தெரிவித்தார். இயக்குனர் Sridhar எம்ஜிஆரை வைத்து உரிமைக்குரல் என்ற படத்தை எடுக்க ஆரம்பித்தார். இயக்குனர் ஸ்ரீதருக்கு எம்ஜிஆரை வைத்து எடுக்கும் முதல் படம் இது என்பதால் mgr படத்தின் விதிமுறைகள் பற்றி ஸ்ரீதருக்கு தெரியவில்லை. mgr படத்தின் விதிமுறைப்படி பாடலை ரெக்கார்டிங் செய்வதற்கு முன்பு பாடல் வரிகளை எம்ஜிஆரிடம் காட்டி ஒப்புதல் பெற வேண்டும். mgr பாடலை படித்து பார்த்து சரி என்று சொன்ன பிறகுதான் பாடல் ரெக்கார்டிங் செய்யப்படும். இந்த விதிமுறைகளை பற்றி தெரியாமல் இயக்குனர் Sridhar இந்த படத்திற்காக கவியரசு கண்ணதாசனின் பாடலை MS விஸ்வநாதனை வைத்து ரெக்கார்டிங்கும் செய்துவிட்டார். பாடலை ரெக்கார்டிங் செய்து முடித்த பிறகுதான் தெரிந்தது, பாடலை ரெக்கார்டிங் செய்வதற்கு முன்பே எம்ஜிஆரிடம் பாடல் வரிகளை காட்டி ஒப்புதல் பெற வேண்டும் என்பது. அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் இடையே அரசியல் ஊடல் இருப்பதால் mgr படத்தில் தற்சமயம் kannadasan பாடல்கள் இடம்பெறுவதில்லை என்பதும், ஏற்கனவே சிக்கலில் உள்ள ஸ்ரீதருக்கு இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் கண்ணதாசனிடம் சென்று தன் பிரச்சனையை பற்றி கூறினார். கவியரசு கண்ணதாசனும் இவர் நிலைமையை புரிந்து கொண்டு, நான் எழுதிய பாடல் என்றால் தானே உங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் இது வாலி எழுதிய பாடல் என்று எம்ஜிஆரிடம் சொல்லிவிடுங்கள், திரைப்படத்திலும் வாலி பாடல் என்றே பெயர் போட்டுக் கொள்ளுங்கள் என்றார். இந்த செயல் கவியரசு kannadasan எவ்வளவு பெருந்தன்மையானவர் என்பதையும் போட்டி பொறாமை மனம் இல்லாதவர் என்பதையும் நமக்கு காட்டுகிறது. கண்ணதாசனின் இந்த பதிலால் ஆறுதல் அடைந்த இயக்குனர் Sridhar எம்ஜிஆரிடம் சென்று எனக்கு இது உங்களது முதல் படம் என்பதால் உங்களது விதிமுறைகளும் நடைமுறையும் தெரியாமல் ஒரு பாடலை உங்களை கேட்காமல் ரெக்கார்டிங் செய்துவிட்டேன் என்று கூறினார். முதலில் கோபம் அடைந்த mgr, சரி, பாடலை கேட்டுவிட்டு முடிவு சொல்கிறேன் என்றார். பாடலை கேட்டுவிட்டு சிறிது நேரம் அமைதியாக யோசித்த mgr Sridhar இடம் இவ்வாறு சொன்னார். என்னை கேட்காமல் யாரும் பாடலை ரெக்கார்டிங் செய்ய மாட்டார்கள். அப்படி செய்தாலும் அதை நான் நிராகரித்து விடுவேன். ஆனால் இந்த பாடல் நன்றாக உள்ளது, அதனால் இந்த பாடலை என் படத்தில் சேர்த்து கொள்ளுங்கள் என்றார். சரி, இந்த பாடலை எழுதியவர் யார் என்று கேட்டார் mgr. kannadasan என்று சொன்னால் எங்கே mgr தன் படத்தில் நடிக்காமல் போய் விடுவாரோ என்று நினைத்து இது வாலி எழுதிய பாடல் என்று இயக்குனர் Sridhar சொன்னார். இந்த பதிலை கேட்ட mgr சிரித்துக்கொண்டே சொன்னார், நான் இந்த சினிமா துறையில் 40 வருடங்களாக உள்ளேன். இந்த பாடலை எழுதியது வாலி அல்ல, இந்த பாடல் வரிகள் kannadasan பாடல் வரிகள் என்று கூட என்னால் கண்டுபிடிக்க முடியாதா என்ன? நான் திரைப்படத்திற்கு வரும் முன்பே நானும் கண்ணதாசனும் நெருங்கிய நண்பர்கள். கண்ணதாசனுடைய எழுத்துக்கள் எனக்கு தெரியாதா என்ன? உண்மையை சொல்லுங்கள், என்ன நடந்தது என்று mgr கேட்டார். உடனே பதறிய Sridhar எல்லா உண்மைகளையும் சொன்னார். உங்களுடைய படத்தின் நடைமுறை என்ன என்று தெரியாததால் தான் நான் இவ்வாறு செய்துவிட்டேன். நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம் என்றார். இதுபோல் தவறு நடந்து விட்டது என்று கண்ணதாசனிடம் நான் ஏற்கனவே சொன்னேன். அதற்கு அவர் வாலி பாடல் என்று பெயர் போட்டுக் கொள்ளுமாறு சொல்லிவிட்டார். இப்பொழுது நீங்கள் இந்த பாடலை வாலி பெயர் போடலாமா, kannadasan பெயர் போடலாமா என்று முடிவு செய்து சொல்லுங்கள் என்றார். உடனே mgr சொன்னார், இந்த பாடல் மிகவும் அற்புதமாக உள்ளது. இந்த பாடலின் பேரும் புகழும் கண்ணதாசனுக்குத்தான் சேர வேண்டும். அதனால் kannadasan பெயரையே போடுங்கள் என்று சொன்னார். mgr நினைத்திருந்தால் வாலி பெயரையே போட சொல்லியிருக்கலாம். ஆனால் கவியரசு kannadasan பெயரை போட சொன்னதால் இங்கு எம்ஜிஆரின் பெருந்தன்மையும் தெரிகிறது. எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் இடையே அரசியல் ஊடல் இருந்தாலும் அவர்களுக்கு இடையே உள்ள அன்பு குறையாமல் தான் இருந்ததை நமக்கு காட்டுகிறது இந்த சம்பவம். அப்படி எம்ஜிஆரை கவர்ந்த கண்ணதாசனின் அந்த பாடல் வரிகள் இவை. விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள், மேகங்கள் போல் நெஞ்சில் ஓடும், வானத்தை யார் மூடக்கூடும், உனக்காகவே நான் வாழ்கிறேன். கோவில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது, பூஜை யார் செய்வது, இந்த பூவை யார் கொள்வது. ஊமைக்கு வேறேது பாஷை, உள்ளத்தில் ஏதேதோ ஆசை, உனக்காகவே நான் வாழ்கிறேன். தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது, காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது, எண்ணத்தில் என்னென்ன தோற்றம், என் நெஞ்சில் நீ தந்த மாற்றம், உனக்காகவே நான் வாழ்கிறேன். நாளை கண்ணதாசனின் வாழ்வில் நடந்த வேறு ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை நாம் பார்க்கலாம்.